வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிரிஷ் அவரோட போர்டிங் ஸ்கூலில் ரொம்பவே வருத்தமாக ஒரு மரத்தை பிடிச்சி நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காரு. அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்கள பார்க்க வந்த பேரண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. கிரிஷ் மட்டும் ரொம்ப ரொம்ப ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. கிரிஷ் அந்த இடத்த விட்டு போகலான்னு போகும்போது ரெண்டு குழந்தைங்க ஓடி வர்றாங்க. கிரிஷ், இங்க பாத்தியா, எங்க அம்மா எனக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு குட்டி பையன் சொல்றான். இங்க பாத்தியா, எங்க அம்மா எனக்கு ட்ரெயின் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு இன்னொரு குழந்தை சொல்லிட்டு இருக்கப்பவே இன்னொரு பொடி பையன் ஓடி வர்றான். டேய் கிரிஷ், இங்க பாத்தியா, எங்க அம்மா எனக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு பொம்மையை காமிக்கிறாங்க. அதுல மொத பையன், ஏன் உங்க வீட்டுல இருந்து யாரும் வரலையா அப்படின்னு கேட்க, மூணாவதா வந்த பையன், ஏய் இவன் வந்ததுலேருந்தே இவனை பார்க்க யாருமே வரலடா அப்படின்னு சொல்ல, ஆமா இல்ல, இவன் தான் அம்மா இருக்காங்க அம்மா இருக்காங்கன்னு சொல்றான், ஆனா யாருமே வரல. டேய் அப்ப இவன் பொய் சொல்றான்டா, இவனுக்கு அம்மாவே இல்லை அப்படின்னு அந்த பையன் சொல்ல, எனக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னு கிரிஷ் அழுத்தமா சொல்ல, அப்ப ஏன்டா வரல, நீ பொய் தானே சொல்ற அப்படின்னு கேட்க, இல்ல எனக்கு அம்மா இருக்காங்கன்றாரு கிரிஷ். அவங்க பேர் என்னன்னு கேட்க, ரோகிணி இல்ல கல்யாணி அப்படின்னு கிரிஷ் சொல்ல, டேய் இவங்க அம்மா பேரே இவனுக்கு தெரியலடா, மாத்தி மாத்தி சொல்றான்டான்னு இன்னொரு குழந்தை சொல்றான். இல்ல எங்க அம்மா பேரு கல்யாணின்னு கிரிஷ் சொல்ல, இவன் பொய் சொல்றான்டா அப்படின்னு ஒரு பையன் சொல்ல, மூணு பேர் சேர்ந்துகிட்டு லையர் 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 அப்படின்னு கத்திட்டு இருக்க, டேய் நான் பொய் சொல்லடா, எனக்கு அம்மா இருக்காங்கங்கிறாரு கிரிஷ். எங்க காட்டு காட்டுன்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. டேய் விடுடா அப்படின்னு கிரிஷ் எடுத்துக்க, இவனுக்கு யாருமே இல்லடா, இவனை பார்க்கவே வரமாட்டாங்க, ரொம்ப பொய் சொல்றான்டா இவன், இவனெல்லாம் நாம சேர்த்துக்கவே கூடாதுடா, லையர் லையர் லையர், ஏய் வாடா நம்ம போலான்னு மூணு பேரும் கத்திக்கிட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. கிரிஷ் ரொம்பவே மனசுடைஞ்சு போய் நிக்கிறவரு அங்கிருந்து ஓடிடுறாரு. அவர் படிங்கல்ல ஏறி மேலே போயிட்டு இருக்க இன்சார்ஜ் சுரேந்தர் வர்றாரு. சார், நான் எங்க அம்மா கிட்ட பேசணும், போனை கொடுங்கன்னு கேட்கிறாரு கிரிஷ். கிரிஷ் பேரண்ட்ஸோட வீக் டேஸ்ல தான் பேசணும், இப்பெல்லாம் பேச முடியாதுங்கிறாரு அவரு. இப்பவே நான் எங்க அம்மா கிட்ட பேசணும், போனை கொடுங்க அப்படின்னு கிரிஷ் கேட்க, எதுக்குடான்னு கேட்கிறாரு அவரு. எல்லாரோட அம்மா அப்பாவும் வந்திருக்காங்க, என்னோட அம்மாவையும் வர சொல்லணும், போனை கொடுங்க அப்படின்னு கிரிஷ் கேட்க, ஆனா உன்னோட கார்டியன் நம்பர் தானே என்கிட்ட இருக்குங்கிறாரு சுரேந்தர். என் அம்மா நம்பர் எனக்கு தெரியும், போனை கொடுங்க அப்படின்னு கிரிஷ் கேட்க, சுரேந்தர் போனை அன்லாக் பண்ணி கிரிஷ் கிட்ட கொடுக்குறாரு. கிரிஷ் கரெக்டா ஃபோன் பண்ணிடுறாரு. அவங்க அம்மா எடுத்து ஹலோ யாருன்னு கேட்குறாங்க. கிரிஷ் பேச முடியாம அழுதுகிட்டே நிக்க, ஹலோ யாரு அப்படின்னு ரோஹிணி மறுபடியும் கேட்க, அம்மா அப்படின்னு கிரிஷ் கேட்க, அவ்வளோதான் ரோஹிணிக்கு படபடன்னு வேர்த்துருது.
கிரிஷ் அப்படின்றவங்க உடனே ஓடி போய் கதவை சாத்திட்டு வர்றாங்க. கிரிஷ் நீயான்னு கேட்க அவர் அழுதுகிட்டே ஆ ஆமாம்மா அப்படின்னு சொல்ல, ஏண்டா அழுதுகிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க ரோஹிணி. நீ எங்க இருக்க, யார் போன்ல இருந்து கால் பண்ற அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஸ்கூல்ல தாம்மா இருக்கேன், சார் போன்ல இருந்து தான் பேசுறேன், நீ இங்க வாமா, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு கிரிஷ் சொல்ல, என்ன கிரிஷ் பண்ணிட்டு இருக்க நீ, எதுக்கு அவர்கிட்ட இருந்து போன் வாங்கி எனக்கு கால் பண்ணங்கிறாங்க ரோஹிணி. எனக்கு உன்னை பார்க்கணுமா, நீ வாமா அப்படின்னு கிரிஷ் பிடிவாதமா சொல்ல, டேய் நான் உன்கிட்ட சொன்னேன்ல நான் கொஞ்ச நாள் கழிச்சு வர்றேன்னு, அடிக்கடி என்னால் வர முடியாது கிரிஷ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இங்கே அந்த பசங்கள்லாம் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்றாங்க, கிண்டல் பண்றாங்கம்மா, நான் பொய் சொல்றேன்னு சொல்றாங்கம்மா, நீ வந்து அவங்கள திட்டுமான்னு கிரிஷ் சொல்லிட்டு இருக்க. நீ போய் டீச்சர் கிட்ட சொல்லு, இல்ல நான் வரும்போது பேசுறேன், இப்ப என்னால வர முடியாதுடா, இந்த மந்த் எண்டு நான் வரேன்னு சொல்ல, இல்லம்மா நீ இப்ப வரணுமா வாமான்னு கிரிஷ் சொல்ல, டேய் கிரிஷ் சொல்றேன்ல புரிஞ்சுக்கவே மாட்டியா நீ, இப்படி பண்ணுனேன்னு வச்சுக்கோயேன் பாட்டி காணாம போன மாதிரி நானும் காணாம போயிடுவேன், அப்புறம் நீ எப்பவுமே என்னை பார்க்க முடியாது, நானும் காணாம போயிடவா அப்படின்னு ரோகிணி மிரட்ட, இல்லம்மா வேணாம்மா, நான் உனக்கு கூப்பிட மாட்டேம்மா, நீ போகாதம்மா, நான் உன்னை கூப்பிட மாட்டேம்மா, கூப்பிட மாட்டேன் அப்படிங்கிற கிறிஸ் இந்தாங்க சார்னு போனை கொடுத்துட்டு அங்கேருந்து போறாரு. கிறிஷ் போனை கட் பண்ணாம கொடுத்துட்டு போக சுரேந்தர் அதை காதுல வச்சு ஹலோங்கிறாரு. ரோஹிணி காலை கட் பண்ணிடுறாங்க. மீனா ஒரு இடத்துல வண்டியை கொண்டு வந்து நிறுத்திட்டு ஹெல்மெட்டை கழட்டிட்டு இருக்க ஒரு செக்யூரிட்டி வந்து, யாரும்மா நீங்க, யாரை பார்க்கணும்னு கேட்குறாரு. ஆஃபீஸ் ரூம் எங்கன்னு இருக்குன்னு கேட்க, ஆஃபீஸ் ரூமா நேரா போங்க அப்படின்னு அவர் கையை காட்டிட்டு போக, ஆ சரின்னு அப்படின்னு ஹெல்மெட்டை மாட்டி விட்டுட்டு மீனா ஆஃபீஸ் ரூமுக்கு வர்றாங்க. அங்கே எதிரில் ஒருத்தர் வர இவங்க வணக்கம் சொல்ல அவரும் வணக்கம் சொல்றாரு. சார் இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காக டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக ஆர்டர் கொடுக்க போறதா தெரிஞ்சவங்க ஒருத்தங்க சொன்னாங்கன்னு மீனா சொல்ல, ஆமாம்மா ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட மீனா அங்க இருக்க சேர்ல உட்கார்றாங்க. அப்போ சிந்தாமணி அவங்க அல்லக்கையோட போனை பார்த்துக்கிட்டே உள்ளர வர அவங்க போன் பார்த்துட்டு இருக்காங்க. அல்லக்கை மீனாவை பார்த்துட்டு, அக்கா அங்க பாருக்கா அப்படின்னு காமிக்க சிந்தாமணியை மீனாவை பாக்குறாங்க. மீனா மெதுவா எழுந்து அவங்க பக்கத்துல வர, என்ன மீனா இந்த பக்கம் வந்திருக்க, ஸ்கூல்ல ஏதாவது பெருக்கிற வேலைக்கு சேர்ந்திருக்கியா என்ன அப்படின்னு சிந்தாமணி நக்கலா கேட்க, எந்த வேலை செஞ்சாலும் தப்பு இல்லை, நியாயமா செஞ்சா போதும், உங்களை மாதிரி அடுத்தவங்க பொழப்ப கெடுத்தாதான் தப்பு அப்படின்னு டைலாக்கை ஒப்பிக்கிற மாதிரியே மீனா சொல்ல, நல்லா தான் பேசுற, ஆர்டர் வாங்க வந்தியா அப்படின்னு சிந்தாமணி கேட்க, இல்ல இந்த ஸ்கூல்ல சேர்ந்து படிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு மீனாவும் படு நக்கலாவே பதில் சொல்றாங்க. டென்ஷன் ஆகுற சிந்தாமணி அதை மறைச்சுக்கிட்டு, ஆ நல்லா நக்கலா தான் பேசுற, ஆனா இதெல்லாம் நீ திமிர்ல தான் பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும், அந்த திமிரை ஒரு நாளைக்கு நான் முழுசா அடக்கி காமிக்கிறேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, முயற்சி பண்ணுங்க, I am வெயிட்டிங்கிறாங்க மீனா. சிந்தாமணி மீனா ஒரு முறை முறைச்சிட்டு அங்கிருந்து போயிட சுரேந்திர கூட்டிட்டு வர்றாரு. ஃபர்ஸ்ட் மீனாவை ரிசீவ் பண்ணவர், சார் இவங்க தான் அப்படின்னு சுரேந்தருக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அவர் வர்றேங்க சார்னு கிளம்பிட மீனா வணக்கம் சார்னு சொல்ல இவரும் வணக்கம் சொல்றாரு. சார் என் பேர் மீனா, ஒரு மண்டபத்தோட மேனேஜர். இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்காக டெக்கரேஷன் பண்ண கேட்டிருக்காங்க, போய் பாருங்க அப்படின்னு சொன்னாருங்கிறாங்க மீனா. ஆமாங்க, தெரிஞ்ச ஆளுங்க கிட்ட சொல்லி வச்சிருந்தோம், அந்த மேனேஜர் கூட சொல்லி இருந்தாரு நீங்க பூக்கடை வச்சிருக்கீங்கன்னு அப்படின்னு சுரேந்தர் கேட்க, ஆமாங்க சார், எங்க அம்மா கோவில் வாசல்ல பூக்கடை வச்சிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல கொஞ்ச தூரம் தள்ளி நின்று கேட்டுட்டு சிரிக்கிற சிந்தாமணி, ஆமா பெரிய நகைக்கடை வச்சிருக்க மாதிரி பெருமையா பீத்துறா அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு அது கேட்டுருது. அவங்க முறைக்கிறாங்க, என்ன அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க அப்ப இன்னொரு லேடி ஸ்டாஃப் வர்றாங்க. வாங்க சிந்தாமணி மேடம்னு சொல்லிட்டு, சார் நான் சொல்லியிருந்தேன்ல டெக்கரேஷன் பண்றவங்க ஒருத்தங்க சிட்டில நிறைய கல்யாண மண்டபத்துக்கு இவங்க தாங்க சார் டெக்கரேஷன் பண்றாங்க அப்படின்னு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண, ஓ அப்படியா அப்படின்னு அவர் கேட்க, நான் ஆல்ரெடி கரஸ்பாண்டன்ட் கிட்ட சொல்லியிருந்தேன், இவங்களை வர சொல்லி இருந்தாங்க அப்படின்ற அந்த லேடி, வாங்க சிந்தாமணி மேடம் வாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிட மீனா கொஞ்சம் மலைச்சு போய் பார்க்க ரொம்ப தெனாவட்டா தெரியுதா என் வெயிட் என்னன்னு, நான் மட்டும் வெயிட் இல்லை என்னோட ஆக்டிவிட்டிஸும் வெயிட்டாக தான் இருக்குன்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு சிந்தாமணி உள்ளர போறாங்க. உடனே அவர் திரும்பி, சாரிம்மா இன்னொருத்தங்களை வர சொல்லியிருப்பாங்கன்னு நானும் நினைக்கல அப்படின்னு சுரேந்தர் சொல்ல, பரவாயில்லைங்க சார், ஒரு ஆர்டர் எடுக்கிறப்போ 2-3 பேர் வந்து கேட்க தானே செய்வாங்க அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு என்ன அமௌண்ட் கோட் பண்ணுவீங்க, அதை சொன்னீங்கன்னா உள்ள போய் பேசி பாக்குறேங்கிறாரு சுரேந்தர். சார் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சாலும் எனக்கு இந்த ஆர்டர் கண்டிப்பா கிடைக்காதுங்க சார் அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேக்குறாரு சுரேந்தர். இப்ப போனாங்களே சிந்தாமணி, அவங்க நான் என்ன அமௌண்ட் சொன்னாலும் அதை விட குறைச்சு கொடுக்கறேன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க ஸ்டைலே அதுதாங்க சார், அவங்க விலையெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அடுத்தவங்க சொல்றதை விட குறைச்சு சொல்லி ஆர்டர் வாங்குவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, என்ன இருந்தாலும் ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும்ல, உங்க கொட்டேஷன் என்னன்னு சொல்லுங்க, நான் உள்ள போய் பேசி பாக்குறேன் அப்படின்னு அவர் கேட்க, சிந்தாமணி நான் எங்க போனாலும் நீ வர்றல்ல, நான் என்ன விலை சொன்னாலும் நீ அதை விட குறைச்சுதான் சொல்லுவ, இரு உன்னை எப்படி மாட்டி விடுறேன்னு பாரு அப்படின்னு யோசிக்கிற மீனா, சார் இது வியாபார ரீதியான ஃபங்க்ஷன் கிடையாது, ஸ்கூல்ல நடக்கிற ஃபங்க்ஷன், இதுல பெருசா எனக்கு லாபம்லாம் ஒன்றும் வேண்டாம், நல்லா பண்ணுன்ற பேர் மட்டும் இருந்தா போதுங்க சார், அதனால பூவுக்கான விலையை மட்டும் கொடுத்தா போதும், ஒரு 15,000 ரூபாய் இருந்தா நல்லா பண்ணிடலாங்க சார் அப்படின்னு மீனா சொல்ல, சரி இருங்க இதோ வர்றேன் அப்படின்னு உள்ளர இருக்க கேபின்குள்ள போறாரு அவரு. அப்போ சிந்தாமணி அவரோட அல்லக்கையையும் கூட்டிட்டு அந்த கேபின்ல இருந்து அந்த லேடி ஸ்டாஃப் வெளியே வர்றாங்க. சார் அவர் ஓகே சொல்லிட்டாரு, மற்ற விஷயம்லாம் உங்ககிட்ட பேச சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா, நான் சொல்லி வந்த ஆளும் ஒரு கோட் சொல்லியிருக்காங்க, நான் அதை உள்ள போய் பேசிட்டு வந்துடுறேன்னு அவர் கொஞ்சம் திரும்ப, சார் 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 இருங்க சார், இந்த தொழிலுக்கு அவ புதுசுங்க சார், வேலையெல்லாம் கரெக்டா இருக்காது, ஆனா எனக்கு அனுபவம் இருக்கு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, இல்லைங்க அவங்கள பத்தியும் ஒருத்தர் நல்ல விதமா சொல்லி இருக்காரு, அவங்க சொல்ற அமௌண்ட்டும் ரீசனபிளா தான் இருக்கு அப்படின்னு சுரேந்தர் சொல்ல, அதனால இப்ப என்னங்க சார், அந்த பொண்ணு என்ன அமௌண்ட் சொன்னாலோ அதை விட நான் கம்மியா பண்ணி தர்றேன் அப்படின்னு சிந்தாமணி பட்டுன்னு சொல்லிட, ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டங்கிற மாதிரி சுரேந்தருக்கு டக்குன்னு சந்தோஷமாயிடுது. அப்படியா அப்படின்னு கேட்க, ஆமாங்க சார், அவ சொன்னதை விட 2000 ரூபாய் நான் கம்மியா பண்ணி தர்றேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, நீங்க சொன்னது கரெக்டு தாங்கிற மாதிரி சுரேந்தர் மீனாவை பார்க்க, மீனா மனசுக்குள்ள சிரிச்சிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிங்களா, அப்போ ஓகே தான், இவ்வளவு கம்மியா சொல்லுவீங்கன்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு சுரேந்தர் சொல்ல, ஐயையோ என்ன ஏதுன்னு தெரிஞ்சிக்காமலே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரி யோசனையா சிந்தாமணி மீனாவை பார்க்க, ஆமா நீ வசமா மாட்டிக்கிட்டதான் அனுபவிங்கிற மாதிரி பாக்குறாங்க மீனா. கொஞ்சம் திகிலோட அவ எவ்வளவு சொன்னான்னு சிந்தாமணி கேக்குறாங்க. 15,000 சொன்னாங்கன்னு சுரேந்தர் சொல்ல, ஆ அப்படின்னு சிந்தாமணி திகைச்சு போய் மீனாவை பார்க்க, மீனா இன்னமும் அதே சிரிப்போட அங்க நின்னுட்டு இருக்காங்க. ஏண்டி சதி பண்ணி தானே நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறன்ற மாதிரி சிந்தாமணி பார்க்க, ஆமா அப்படிங்கிற மாதிரி மீனாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அதை விட நீங்க 2000 ரூபாய் கம்மி பண்ணிருக்கீங்க, 13,000க்கே எங்களுக்கு ஓகே தான், அதையே பண்ணிடுங்கன்னு சுரேந்தர் சொல்ல, சிந்தாமணிக்கு தீய முழுங்குன மாதிரி திக்குன்னு இருக்கு. சிந்தாமணி எந்த பதிலும் சொல்லாம அமைதியா நிக்க, சுரேந்தர் மீனா கிட்ட வந்து, மீனா நீங்க சொன்னதை விட 2000 ரூபாய் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்ல, சார் அவங்க கிட்டயே கொடுத்துருங்க சார், என்னை விட அவங்க சீனியர், ரொம்ப அனுபவசாலி, அவங்க கிட்ட இருந்து நான் தாங்க சார் நிறைய கத்துக்கணும், அவங்க நல்லா பண்ணிடுவாங்க சார் அப்படின்னு ரொம்பவே சர்க்காஸ்டிக்கா சொல்ல, சரிங்க மேடம் நீங்க அட்வான்ஸ் வாங்கிக்கோங்கிறாரு சுரேந்தர். வேணாங்க சார், அட்வான்ஸ் எல்லாம் நான் வாங்குறது இல்ல, வேலையை முடிச்சுட்டே நான் வாங்கிக்கிறேங்கிறாங்க வெடுக்குன்னு. இங்க பாருங்க, சனிக்கிழமை ஃபங்க்ஷன், அன்னைக்கு மார்னிங் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சுரேந்தர் சொல்லிட்டு அவங்க டீடைல்ஸ் எல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த லேடி ஸ்டாஃப் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அவங்களும் ஓகேங்க சார்னு சொல்லி சிந்தாமணியோட அல்லக்கைய வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. படு எரிச்சல்ல இருக்க சிந்தாமணி மீனா கிட்ட வந்து, வேணும்னே எனக்கு நஷ்டம் வர்ற மாதிரி பண்ணி இருக்கிறல்ல, இத பண்றதுக்கு ஒரு 40-50,000 ஆகும்டி அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, தெரியுங்க, உங்களை யார் நஷ்டப்பட சொன்னது, என்னால முடியாதுன்னு சொல்லி இருக்க வேண்டியது தானே, ஆனா எனக்கு கிடைக்க கூடாதுன்னு தானே என்னை விட கம்மியா பண்றேன்னு சொன்னீங்க, அதான் இப்படி ஒரு பந்தை எரிஞ்சேன், இதுக்கு பேர் தான் கோத்து விட்டு வேடிக்கை பாக்குறது அப்படின்னு மீனா சிரிக்க, பயங்கர கடுப்பா இருக்க சிந்தாமணி, என் கையில இருந்து காசு போட்டு பண்ற மாதிரி பண்ணிட்டல்ல அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் டொனேஷன் கொடுக்கணும்னு எனக்கும் ஆசைதான், என்னாலதான் முடியாது, நீங்க தான் அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு நிறைய சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, அந்த பணம் இப்படியாவது போகட்டுமே, உங்களுக்கும் புண்ணியமாவது சேரும், சிறப்பா ஃபங்க்ஷனை முடிச்சு கொடுத்துருங்க, வரட்டுமா சிந்தாமணி அப்படின்னு மீனா கையெடுத்து கும்பிட்டு சிரிக்க எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க சிந்தாமணி. மீனா சிரிப்போட சந்தோஷமா அங்கிருந்து கிளம்ப சிந்தாமணி கோபத்தை வெளியே காட்ட முடியாம அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. கிரிஷ் ரொம்பவே மனசுடைஞ்சு போய் போறவங்க வர்றவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு அங்க ஒரு கல்லுல உட்கார்ந்து இருக்க மீனா அவங்க வண்டி எடுக்கிறதுக்காக வர்றாங்க. அப்போ கிரிஷ் அவங்கள பார்த்துட்டு மீனா ஆண்டி மாதிரி இருக்கு ஆ அப்படின்னு சந்தோஷமா பாக்குறாரு. அவரு இறங்கி மீனா ஆண்டி மீனா ஆண்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. மீனா ஹெல்மெட்டை போட்டு வண்டியை திருப்பிட்டு இருக்காங்க. இவரு மீனா ஆண்டி மீனா ஆண்டின்னு கூப்பிட்டுக்கிட்டே வேகமா நடக்க மீனா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. அவங்க செக்யூரிட்டி கேட்டை தாண்டி போயிட மீனா ஆண்டி மீனா ஆண்டின்னு கத்திக்கிட்டே கிரிஷ் பின்னாடி ஓடி வர அப்புறம் வந்து டே டே நில்லுடா, எங்க போற இப்போ, நேரா உள்ளர போ போ அப்படிங்கிறவரு நம்பிக்கை இல்லாம கிரிஷோட கையை பிடிச்சிட்டு வா வான்னு உள்ளர கூட்டிட்டு போறாரு. கிரிஷ் ஏக்கமா மீனா போன பக்கமே பாத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அப்புறம் வா வாடான்னு உள்ளர இழுத்துக்கிட்டு போறாரு. முத்து ஒரு சவாரியா வந்த லேடியை ஒரு வீட்டுல இறக்கி விட்டுட்டு இருக்காரு. அவங்க இறங்கி போக அவர் இன்னொரு பக்கம் பார்த்துட்டு இருக்க அங்க பார்வதி விஜயா அப்புறம் ரெண்டு லேடிஸ் நிக்கிறாங்க. அவங்க தான் நான் கண்ணாடி இறக்கி விட்டுட்டு பாக்குற முத்து, என்ன இவங்க செடி நட்டுக்கிட்டு இருக்காங்க, வர வர இவங்க பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க விஜயா செடியை நட்டு அதுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க. பார்வதி எப்பவும் போல மொபைலும் கையுமா இத போட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. தண்ணியை ஊத்திட்டு நேரா நிமிர்ந்து சேலையை சரி பண்ணிக்கிட்டு என்ன பார்வதி பேசவான்னு விஜயா கேட்க பேசு பேசுங்கிறாங்க பார்வதி. கொஞ்சம் தள்ளி இருங்க இல்லைங்க அப்படின்னு அந்த ரெண்டு லேடிஸையும் கொஞ்சம் நகர சொல்லிட்டு, இந்த மாதிரி மரங்கள் இருந்தாதான் நாடு செழிப்பா இருக்கும், காட்டை உருவாக்குனது யாரு, பறவைகளும் மிருகங்களும் தான் அப்படின்னு விஜயா பேசிட்டு இருக்க ஆ என்ன நடக்குதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு முத்து. அதுங்க பழங்களையும் கொட்டைகளையும் சாப்பிட்டுட்டு அந்த விதைங்களை கொண்டு வந்து அங்கங்க போட்டுட்டு போறதுனாலதான் பெரிய காடே உருவாயிருக்கு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கு. நடத்துங்க, என்னமோ நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி முத்து ரொம்ப டீப்பா பார்த்துட்டு இருக்காரு. அப்படி உருவாக்குன காட்டை மனுஷங்க நாம பாதுகாக்கணும்ல, அதுவும் நம்ம கடமை தானே. அதே மாதிரி வீடுகள் நிறைய இருக்கிற இடத்துல மரங்களை நட்டு வச்சாதானே நமக்கு நல்ல தூய்மையான காத்து கிடைக்கும் அப்படின்னு அவங்க ரொம்ப அழகா இன்ஸ்பைரிங்கா பேசிட்டு போக முத்துவே அட அப்படின்னு கண்ணை சிமிட்டாம திறந்த வாயை மூடாம பார்த்துட்டு இருக்காரு. மேல வீடு கட்டும் போது அப்பா சொல்ல சொல்ல கேட்காம வீட்டுல இருந்த மரத்தெல்லாம் வெட்டி போட்டாங்க, இங்க என்னடான்னா கதை கதையா விட்டுட்டு இருக்காங்களே அம்மா அப்படின்னு முத்து சொல்லிக்கிறாரு.
வீட்டுக்கு வீடு டிவி, ஏசி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் வச்சிருந்தா பத்தாது. வீட்டுக்கு வீடு எல்லாரும் ஒரு மரம் வளர்க்கணும். வீட்டுக்கு ஒரு மரம்னு வச்சா இந்த பூமி எவ்வளவு செழுமையா இருக்கும் அப்படின்னு விஜயா பயங்கர ஆக்ஷனோட பேசிக்கிட்டு இருக்க, ஒன்னும் புரியல அப்படின்னு முத்து சொல்லிக்கிறாரு. அதனால கண்டிப்பா ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் இருக்கணும். அப்படி இருந்தா நல்ல நிழல் கிடைக்கும், நாம சுவாசிக்கிறதுக்கும் நல்ல காத்து கிடைக்கும். ஒரு மரத்தை நான் ஒரு உயிரா தான் பாக்குறேன். நான் என் வாழ்நாள்ல குறைஞ்சது ஒரு 10,000 மரமாவது நடணும், அதுதான் என் லட்சியம் அப்படின்னு விஜயா சொல்ல கேட்டுட்டு இருக்க முத்து ஆ அப்படின்னு கன்னத்துல கைய கொடுத்துட்டு அப்படியே உட்கார்ந்துடுறாரு. சரி விஜயா மேடம், மரத்தை நீங்க நடுவீங்க, அதுக்கு தண்ணி ஊத்துறது யாரு, எப்படி? மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு மேல கையை காட்டிட்டு போய்கிட்டே இருக்கலான்றாங்க விஜயா. நம்ம இப்ப அடுத்த தெருவுக்கு போலான்னு சொல்ல பார்வதியை ரெடி ஆகுறாங்க. வா இப்படியே போலாம் அப்படின்றவங்க பார்வதியை இந்த பக்கம் வான்னு சொல்லிட்டு இன்னொரு லேடி கையில இருக்க மரக்கண்ணை வாங்கிக்கிட்டு அப்படியே ஒலிம்பிக் கொடியை புடிச்சிட்டு நடக்கிற மாதிரி நடக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்து, என்னடா நடக்குதுங்க, இவங்க நல்லது பண்ணனாலே சந்தேகப்பட வேண்டி இருக்கே, புதுசா என்ன பிரச்சனை இழுத்துட்டு வர போறாங்கன்னு தெரியலையே, எதுக்கு இதை பண்றாங்கன்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு முத்து வண்டி எடுக்கிறாரு. வீட்டுல மனோஜ் பயங்கர பிராக்டிஸ்ல இருக்காரு. மாதா பிதா டீச்சர் இல்ல தெய்வம், பிதா தெய்வம், தெய்வம் சொல்றதை கேட்கணும், ச்சே பிதா சொல்றதை கேட்கணும் அப்படின்ற ஒரு தலையை சொரிஞ்சுக்கிட்டு வேற ஏதோ சொன்னானே அப்படின்னு மனோஜ் மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்க, என்ன மனோஜ் ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ரோஹிணி வந்து அவரோட கையை தொட்டு கேட்க, ஆமா ரோஹிணி, முத்து பேசினதையும் கொஞ்சம் கலந்து பேச போறேன். ஏன்னா முத்து மாதிரி சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இங்கிலீஷ்ல பேசினா புரியுமா, அதான் அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. உனக்கு எப்படி பேச வருதோ அந்த மாதிரி நீ பேசு, நீ இங்கிலீஷ் பேசுறது ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் அது ஸ்கூலுங்கிறதுனால சின்ன பசங்களுக்கு உன் அளவுக்கெல்லாம் இங்கிலீஷ் புரியாது, கொஞ்சம் தமிழ்லையும் சேர்த்து சொல்றதுதான் கரெக்ட். ஒரு விஷயத்தை யார் யோசிக்கிறாங்கிறது முக்கியமே இல்லை, அதை யார் உலகத்துக்கு முதல்ல சொல்றாங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கரெக்டா சொன்ன ரோஹிணி, யார் வேணா எது வேணா சொல்லிக்கலாம், ஆனா யார் முதல்ல சொல்றாங்கன்றதுல தான் இருக்கு. இன்னைக்கு நான் பேசி எப்படி அப்ளாஸ் வாங்குறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு மனோஜ் பெருமையா சொல்றாரு. மனோஜ் பணத்துல மட்டும் வாங்கிடாதீங்க. ரோஹிணி பெருமையா சிரிச்சுட்டு, உனக்கு டீ காஃபி எதுவும் வேணுமான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் எதுவும் வேணாம், அதான் டிஃபன் நல்லா சாப்பிட்டேன்ல அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும்போதே அவரோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து ஆன் பண்ணி, ஆ நான் கிளம்பிட்டு இருக்கேன் ப்ரோ, நேரா வந்துடுறேன் ப்ரோ, நீங்க அப்படியே வந்துருங்க, வராம போயிடாதீங்க ப்ரோ அப்படின்னு மனோஜ் சொல்ல, நான் சொல்லிதான் நீயே வர்ற, நான் எப்படி வராம இருப்பேன், உன்னை ஸ்கூல்ல ரிசீவ் பண்ண போறதே நான் தான் அப்படின்னு பார்க் ஃப்ரெண்டு சந்தோஷ் சொல்ல, ஓ சரி சரி ப்ரோங்கிறாரு மனோஜ். ஸ்கூலோட அட்ரஸ் உனக்கு அனுப்பியிருக்கேன் பாத்துக்க அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் ப்ரோ, ஒரு தடவை சென்ட் பண்ணது கரெக்டான பாத்துக்கங்கிறாரு மனோஜ். அவரும் மொபைல் எடுத்துட்டு அறிவு போர்டிங் ஸ்கூல் தானே அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்க பின்னாடி நிக்கிற ரோகிணிக்கு தூக்கி வாரி போடுது. அவங்க அப்படியே திகைப்புல கல்லு மாதிரி நிக்க, அதேதான்ப்பா கரெக்டா டைமுக்கு வந்துடணும் என்ன அப்படின்னு சந்தோஷ் சொல்லிட்டு இருக்க, ஆ நான் வந்துடுறேன் வந்துடுறேன் ப்ரோ அப்படின்னுட்டு மனோஜ் போனை வைக்க, ஐயோ அங்கதானே கிறிஷ் படிக்கிறான், மனோஜ் அங்க கிறிஷ பார்த்துட்டானா என்ன பண்றது அப்படின்னு பயத்தோட யோசிக்கிறவங்க மனோஜ் ஒரு எட்டு போயிட்டு இருக்க, மனோஜ் எந்த ஸ்கூலுக்கு நீ சீஃப் கெஸ்டா போறேன்னு கேக்குறாங்க ரோஹிணி. அதான் அறிவு போர்டிங் ஸ்கூல், அங்கதான் நான் பேச போறேன்னு அவரும் கன்ஃபார்ம் பண்றாரு. ரோஹிணிக்கு அப்படியே மூச்சு நின்னு வருது. நீயும் வர்றியான்னு மனோஜ் கேட்க, ஆஹா இல்ல மனோஜ், ஷோரூம் பாத்துக்கணும், பார்லர் வேலையும் இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஷோரூம் வேலை வேற பார்க்கணும்ல, நீ முன்னாடி போயிடு, நான் ஸ்கூல் போயிட்டு அப்படியே ஷோரூம்க்கு வந்துடுறேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, வேற வழி இல்லாம சரின்னு தலையாட்டுறாங்க ரோஹிணி. அவங்க கொஞ்சம் கவலையும் பயமுமா நின்னுட்டு இருக்க கொஞ்சம் வெளியே போன மனோஜ் ரோஹிணின்னு கூப்பிட்டுட்டு திரும்பி வர்றாரு. இவங்க ஒரு மாதிரி நடுக்கத்தோட பேயறிஞ்ச மாதிரி பார்க்க, என்னாச்சு ரோஹிணி அப்படின்னு மனோஜ் கேட்க, ஒன்னும் இல்ல அப்படின்னு ரோஹிணி தடுமாற, ஆல் the best கூட சொல்ல மாட்டியான்னு கேட்கிறாரு. ரோஹிணி சுதாரிச்சுக்கிட்டு மனோஜோட கையை பிடிச்சி, ஆ ஆல் the best Manoj அப்படின்னு சொல்ல, thanks வரேன்னு கிளம்புறாரு அவரு. மனோஜ் வெளியே வர ரோஹிணி பின்னாடியே வர்றாங்க. விஜயா பூஜை ரூம்ல இருந்து வர, அம்மா நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்ல, மனோஜ் நீ இன்னைக்கு பேசுற பேச்சுல நியூஸ் பேப்பர்ல எல்லாம் உன்னை பத்தி தான் எழுதுவாங்க பாரு, ஆ அங்க பேசுறத நீ எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பு, நானும் பார்க்கணும் அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்க, அது எப்படி வீடியோ எடுப்பாங்கம்மா, இல்லைன்னா எப்படி என் ஃப்ரெண்டு சந்தோஷ் வருவாரு, அவர்கிட்ட சொல்லி எடுக்க சொல்றேன், நீங்க வேணும்னா பாருங்க, என் ஸ்பீச் சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆக போகுது அப்படின்னு மனோஜும் பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்க ரோஹிணி தான் ரொம்பவே பயத்தோட நிக்கிறாங்க. என்னது வைரஸா அப்படின்னு விஜயா ஒரு ஷாக் கொடுக்க, வைரல்மா எல்லாரும் அதை பத்தியே பேச போறாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, கண்டிப்பா இது பழிச்சாலும் பழிக்கும் மனோஜ், ஆல் the பெஸ்ட்னு நாமளும் சொல்லிக்கலாம், அவங்க அம்மாவும் கண்டிப்பா நடக்கும்டா, நீ தான் இந்த குடும்பத்துக்கு பெருமை சேர்க்க போற, சரி போயிட்டு வாங்குறாங்க விஜயா. ஆ சரிம்மா நான் வர்றேன் அப்படின்றவர் திரும்பி ரோஹிணி நான் வர்றேன் அப்படின்னு சொல்ல அவங்களும் முகத்தை கொஞ்சம் மாத்திக்கிட்டு ஈன்னு சிரிக்கிறாங்க. விஜயா போற போக்குல ரோஹிணி ஒரு முறை முறைச்சிட்டு போக, அதெல்லாம் இப்ப கண்டுக்கிற மனநிலையில ரோஹிணி இல்ல. ஐயோ மனோஜ் அங்க போனா எப்படியும் கிறிஷ பாத்துருவான், அத வீட்டுல வந்து சொன்னா முத்து கிறிஷ தேடி அந்த ஸ்கூலுக்கு போயிடுவானே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே ரொம்ப தளர்ந்து போய் ரூம்குள்ள போறாங்க.
மனோஜ் காரை ஓட்டிக்கிட்டே நல்லா படிக்கணும், பொய் சொல்லக்கூடாது, மாதா பிதா குரு, இல்ல ச இல்ல குரு பிதா மாதா, ஐயோ வரலையே, ஐயோ ஆர்டர் வேற மறந்து போச்சு, இந்த முத்து பையன் வேற குழப்பி விட்டுட்டான் இடையில வந்து அப்படின்னு புலம்பிக்கிட்டே காரை ஓட்டிட்டு இருக்காரு. ரோஹிணி அப்படியே மெதுவா ரூம்குள்ள வர்றவங்க மனோஜ் கிருஷ பார்த்துட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மொபைல் எடுக்கிறாங்க. அவங்க கால் பண்ண, ஆ ரோஹிணி அப்படின்னு போன் எடுக்கிறாரு மனோஜ். ஆ சொல்லு ரோஹிணி அப்படின்னு அவர் கேட்க, மனோஜ் நீ எங்க இருக்கங்கிறாங்க ரோஹிணி. நான் போய்கிட்டு இருக்கேன், அப்படியே அந்த ஸ்கூல்ல பேச வேண்டியதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டே போயிட்டு இருக்கேன். அந்த முத்து பைய வந்து குழப்பி விட்டது தான், மாதா குரு குரு வரும்ல அந்த ஆர்டர் தான் கொஞ்சம் குழம்பிடுச்சு அப்படின்னு புலம்பி முடிச்சுட்டு, சரி நீ எதுக்கு கால் பண்ண சொல்லு அப்படின்னு மனோஜ் கேட்க, மனோஜ் நான் சொல்றத கொஞ்சம் கேளு, நீயே பேசிட்டு இருக்கியேங்கிறாங்க ரோஹிணி. ஆ சொல்லு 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 என்னாச்சுங்கிறாரு அவரு. எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா வருது மனோஜ், ரொம்ப படபடப்பா இருக்கு அப்படின்னு சொல்ல மனோஜ் பயந்து போறாரு. ஏய் ஏய் என்னாச்சுன்னு கேட்க, என்னென்னலாம் தெரியல, நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி அழுத்துற மாதிரி இருக்கு, தலையெல்லாம் ரொம்ப பாரமா இருக்குங்கிறாங்க ரோஹிணி. ஐயோ என்னென்னமோ சொல்ற, வீட்டுல யார் இருக்கா, யாரும் இல்ல அப்படின்னு கேட்க, வெளியில போயிருக்காங்க, யாருமே இல்ல. சரி பரவாயில்ல நீ அங்க போ, அதுதானே முக்கியங்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி உனக்கு முடியலங்கிறப்ப நான் எப்படி அங்க போய் அப்படின்னு மனோஜ் கேட்க, இல்லப்பா உனக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, நீ அதை மிஸ் பண்ணிடக்கூடாது, என்ன நான் பாத்துக்கிறேன் பரவாயில்ல. ஆ ஐயோ அம்மா அப்படின்னு ரோஹிணி வலைய விரிக்க, ஏய் ஏய் ரோஹிணி என்னாச்சு அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, மனோஜ் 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 அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே போனை பெட்டு மேல வச்சிடுறாங்க. உடனே மனோஜ் பதறி அடிச்சு ரோஹிணி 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 ஹலோ அப்படின்னு பதட்டமா கூப்பிட்டுட்டு இருக்க, எனக்கு வேற வழி தெரியல மனோஜ் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளோ பெரிய நாடகத்தை அரங்கேற்றி இருக்கோம், மனோஜ் வந்துருவாருல்ல, அங்க போயிட மாட்டாருல்ல அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு நிக்க, ஐயோ என்ன இது, இவ வேற போனை அப்படியே விட்டுட்டா, என்ன பண்றது, ஸ்கூலுக்கு போறதா இல்ல இவளை பார்க்க போறதா அப்படின்னு ரொம்பவே குழம்பி போய் வண்டியை ஸ்லோ பண்றாரு மனோஜ். நாளைய ப்ரோமோவில் ப்ரோ ஸ்கூலுக்கு தான் வந்துகிட்டு இருந்தேன், அதுக்குள்ள ரோஹிணி ஃபோன் பண்ணி மயக்கம் வருதுன்னு சொன்னா, அப்புறம் பேச பேச போனை கட் பண்ணிட்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அதுதான் நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஸ்கூல்ல எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கப்பா அப்படின்னு மொட்டபாஸ் சொல்ல, நான் போய் ரோஹிணியை பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேங்கிறாரு மனோஜ். கால் பண்றியா, பார்த்துட்டு கிளம்பி வாய்யா அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, ப்ரோ வீட்டுக்கு போனாதான் ரோஹிணிக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியும், நான் கால் பண்றேன் நீங்க வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே மனோஜ் காரை நிறுத்திட்டு இறங்குறாரு. ஏன்னா அவங்க வீடு வந்திருக்கு. அவரு வேகமா இறங்கி வீட்டுக்கு போலான்னு வர்றப்போ அங்க ஜீனோ அவரை பார்த்து ஆ ஓ ஓன்னு குறைச்சிட்டு இருக்குது, என்ன திரும்ப அடி வாங்கணுமா, கல்லு எடுத்தேன்னு வையு, இதோ கல்லு கிடைச்சிருச்சு இரு வர்றேன் அப்படின்னு மனோஜ் கல்லை தூக்க ஜீனோ அவரை பிடிச்சி கடிச்சு வச்சிருது. ஆ ஐயோ அம்மா அப்படின்னு காலை பிடிச்சிட்டு கத்துறாரு மனோஜ்.
காக்காவுக்கு வடை போன மாதிரி மனோஜுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போனதும் இல்லாம ரோஹிணியை பார்க்க வீட்டுக்கு வந்ததுக்கு அவருக்கு நாய்க்கடி நல்லா கிடைச்சிருச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.